Friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்கள் JpUma. இன்றைக்கி ஃபங்க்ஷனுக்கு ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி நம்ம என்னென்ன சீர் கொண்டு போகிறோன்றதை காட்டுறேன் உங்களுக்கு, ஓகேவா? அடுத்து ஃபங்க்ஷன் வீடியோ போடுறேன், பாருங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ட்ரெஸ்ஸு நாங்கள் எடுத்த ட்ரெஸ்ஸு, சேலை, இந்த பாருங்க மாவு ஐட்டம், கோதுமை மாவு, ரவை, மைதா, உளுந்து, பேரிச்சம்பழம், அப்புறம் இந்த பாருங்க தேங்காய், வாழைப்பழம், பூவு, மாதுளம்பழம், ஆப்பிள் பழம், ஆரஞ்சு, வளையல், மேக்கப் செட்டு, அப்புறம் பருப்பு ஐட்டம், இந்த மாதிரி ஸ்நாக்ஸ். இதுதான் இன்றைக்கி நம்ம இந்த ஃபங்க்ஷன் கொண்டு போக போகிறோம். இந்த ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா?
மானூத்து மந்தையில மாங்குட்டி பெத்தம்மையில பொட்டப்புள்ள பிறந்ததுன்னு பொலிகாட்டில் கூவுங்குயில.
செப்பவள முத்துக்கள சேர்த்து வச்ச சித்திரமே, தங்கவள வைரவள போட்டிருக்கும் முத்தினமே, வாய் மறந்து நீ சிரிச்சா பார்த்திருக்கும் அத்தனையும், நீ மலர்ந்து பார்த்திருந்தா தோத்து விடும் இத்தனையும்.
அரைச்ச சந்தனம் மணக்கும் குங்குமம் அழகு நெத்தியிலே, ஒரு அழகு பெட்டகம் புதிய புத்தகம் சிரிக்கும் பந்தலிலே. முழு சந்திரன் வந்தது போல் ஒரு சுந்தரி வந்ததென்ன, ஒரு மந்திரம் செஞ்சது போல் பல மாயங்கள் தந்ததென்ன. இது பூவோ பூந்தேரோ. அரைச்ச சந்தனம் மணக்கும் குங்குமம் அழகு நெத்தியிலே, ஒரு அழகு பெட்டகம் புதிய புத்தகம் சிரிக்கும் பந்தலிலே. பூவடி அவ பொன்னடி அத தேடி போகும் தேனி, தேனடி அந்த திருவடி அவ தேவலோக ராணி. தாழம் பூவு வாசம் வீசும் மேனியோ, அந்த ஏழு லோகம் பார்த்திராத தேவியோ. ரத்தினம் கட்டின பூந்தேரு உங்களை படைச்சதாரு, என்னைக்கும் வயசு மூவாறு என் சொல்லு பலிக்கும் பாரு. இது பூவோ பூந்தேரோ.
வாத்தீர வாத்தீர மங்கிலிய பெண்களுக்கு யாருக்கு வாத்தீர அள்ளிக்கு அடுக்கிதற்கு வாத்தீர ஏழாம் கிளி மொழிக்கு இந்திரற்கு வாத்தீர பத்து கிளி மொழிக்கு பாண்டியருக்கு வாத்தீர அண்ணா கிளி மொழிக்கு அரிசிதற்கு வாத்தீர மாப்பிளைய பத்தவங்க மகிழ்ச்சியா கெட்டிருங்க, பெண்ணுகளை பத்தவங்க பெருமையா கட்டிருங்க, தாலி கழுத்து எல்லாம் சாயரி கட்டிருங்க, மங்கிலிய பெண்கள் எல்லாம் இங்கிதமா கட்டிருங்க, பொண்ணுங்க மக்கள் எல்லாம் பொண்ணா ஒரு உலகம். சொர்க்கலிங்க ராமலிங்க சுத்தமுள்ள தங்கோடி ராமினத சொன்னது போல் போக வந்திரனு வாந்திரனு வந்திரனு ஐயா ஒரு கோடி தாராகுமரையே தருமறையே பத்தடுக்க சீராகுமரையே சீரையவும் பத்தடுக்க அப்போ முங்கி வெட்டி அருவாரோடி வெற்றி போடுக்க முடிவாக வந்திரனு போடுங்க மக்கள் எல்லாம் பொண்ணா ஒரு உலகம்.
வண்ணே மச்சான் எல்லாரும் தான் இருக்காங்க. உங்க அம்மா.
தன்ன நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே தன்னே நானே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே தன்னானே நானே பொடு நானே நானே நானே. தண்டட்டி கருப்பாயி தாளை ஊத்து மருதாயி, தண்டட்டி கருப்பாயி தாளை ஊறு பேச்சியம்மா சடங்காயி குச்சுக்குள்ளே வாராளே, தன்னானே நானே ஒரு நானே நானே நானே. அர்மணிய பட்டி வாழ அவர் சத்த ஒண்ணு வாழ, அர்மணிய பட்டி வாழ அவர் சத்த ஒண்ணு வாழ, கீழ துருமேளம் போல கீறிடுதவங்கராக உந்தாளு வாங்க மருத சுண்ணாம்பு தாங்க. போனாலும் போங்க உங்களோட மாட்டாதத்தாங்க.
கண்டட்டி கருப்பாயி தாழையத்து மருதாயி பேச்சியம்மா சடங்காயி குச்சுக்குள்ள போனாளே. கொலுசுக்கால் சத்தமிட கல்லுடைய மண்ணுடைய புலியாட்டம் போட்ட மக குமரி புள்ள ஆனாளே. ஆயிரங்கால் மண்டபத்தை அரை நாளில் பார்த்தவங்க உன்னழக பார்க்கணும்னா ஒரு மாசம் முடிக்கும்படி. உச்சு நூறு மாமனிங்க உச்சு கட்ட வந்திருக்கா, உசிலப்பட்டி மாமங்காரு உச்சு கட்ட வந்திருக்கானே. கல்லு வச்ச கம்மலையும் கனவான சங்கிலியும் கல்லுபட்டி மாமங்கார காலடியில் வச்சிருக்கான். ஆசைக்கு போட்டு அழகென்ன காட்டு ஆத்தாடி அதுக்கு தான் காத்திருக்கான்.
மாமரத்து மேலிருந்து மாமரத்து மேலிருந்து நேத்து சம்ஜவுள்ள மாலை முடியையில மாலை முடியையில மாலைக்கு ஆசைப்பட்டு மயங்குனாரு மாமன் மயன், மாலைக்கு ஆசைப்பட்டு மயங்குறாரு மாமன் மயன். சோமங்கள நித்த சுகமங்களம்.
வாயாடி பேச்செல்லாம் ஏற கட்டிக்கோ, வாலாட்டும் வேலையெல்லாம் மூட்டை கட்டிக்கோ, பூவனா வண்டு வரும் புரிஞ்சு நடந்துக்கோ, பொண்ணுன்னா வெக்கம் வேணும் தெரிஞ்சு நடந்துக்கோ.
சுத்தாம அடக்கி வச்சுக்கோ, பல்லாங்குழி ஆடை என்ன தொடக்கி வச்சுக்கோ, ஒத்தையில படுக்காத மனசில் வச்சுக்கோ, நம்ம கொலசாமி துண்ணூறு தலைக்கு வச்சுக்கோ.
அரைச்ச சந்தனம் மணக்கும் குங்குமம் அழகு நெத்தியிலே, ஒரு அழகு பெட்டகம் புதிய புத்தகம் சிரிக்கும் பந்தலிலே. முழு சந்திரன் வந்தது போல் ஒரு சுந்தரி வந்ததென்ன, ஒரு மந்திரம் செஞ்சது போல் பல மாயங்கள் தந்ததென்ன. இது பூவோ பூந்தேரோ. அரைச்ச சந்தனம் மணக்கும் குங்குமம் அழகு நெத்தியிலே, ஒரு அழகு பெட்டகம் புதிய புத்தகம் சிரிக்கும் பந்தரிலே. மான்விழி ஒரு தேன்மொழி நல்ல மகிழம் பூ அதரம், பூ நிறம் அவ பொன்னிறம் அவ சிரிக்க நினப்பு சிதறும். ஏல பூவு கோலம் போடும் ராசிதான், பல ஜாலத்தோடு ஆடப் போகும் ராசிதான். மொட்டுக்கள் இன்னைக்கு பூ.
எழுதி வந்த நகை எடை போட்டு வாழுதடி, வெள்ளாட்டம் குட்டி வெட்டி வீதியெல்லாம் ரொம்புதடி, சொத்துக்குள்ள கறியா கறிக்குள்ள சோறா.
Okay, bye.